அனைவருக்கும் வணக்கம். ஸோ இது வந்து ஜீவன் உமங் அப்படின்ற பாலிசி. ஸோ ஜீவன் உமங்ன்ற பாலிசி எப்போ எடுக்கலாம், எப்படி எடுக்கலாம், எப்படி போடலாம் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ இந்த பாலிசியை ஏதோ அன்னைக்கு வந்து கேட்கும் போது போடுறதா அப்படின்றது கண்டிப்பாக தவறான விஷயம். இது எந்த நோக்கத்துக்காக எடுக்கலாம் அப்படின்னா, உங்களுடைய பிள்ளைகளுடைய பிறந்த நாளாக இருக்கலாம், ஓகேங்களா, உங்களுடைய கல்யாண நாளாக இருக்கலாம், இல்லை இப்போ பண்டிகை நாட்களாக இருக்கலாம். பொங்கல் பண்டிகை இருக்கா? ஸோ இப்போ வந்து பொங்கல் பண்டிகை ஒட்டி போடுறதுனால பொங்கல் பண்டிகை ஒட்டி நம்ம இப்போ ரெகுலராக பொங்கல் பண்டிகை செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த நாட்களில் ஒரு பணவரவு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா அப்போ யூஸ் பண்ணலாம். இல்லை தீபாவளி பண்டிகை ஒட்டி நம்ம வந்து என்ன செய்யணும், அந்த பிளானை எடுத்து பண்ணோம்னா நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா தீபாவளியை ஒட்டி இந்த பிளான் எடுக்கலாம். இல்லை கிறிஸ்மஸ் ஒட்டி இந்த பண்டிகை சமயத்தில் நம்ம அந்த பாலிசியை போட்டால் அதை நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா அந்த நேரத்தில் எடுக்கலாம். ஸோ இதில் வந்து மெயின் கான்செப்ட் என்ன அப்படின்னா, சம் அன்ஷூர்டு நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்களோ அதற்கு 8% வந்து சர்வைவல் பெனிஃபிட்னு சொன்னால், அதாவது ரிட்டர்ன் ஆஃப் இன்கம் ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 இயர்ஸ் வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணணும். இன்னும் வயசு கம்மியாக இருந்துச்சுன்னா 20 இயர்ஸ் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஏஜ்லேருந்து உங்களுக்கு என்ன செய்யும்னா ரெகுலராக வந்து எவ்ரி இயர் வந்து இன்கம் வந்துகிட்டே இருக்கும். சர்வைவல் பெனிஃபிட் ஒரு நாளும் ஒரு பொழுதும் ஒரு ரூபா கூட குறையாது. அந்த பெனிஃபிட்டை நீங்கள் என்ன செய்ய முடியும், உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கலாம், இல்லை உங்களுக்கு நீங்களே அதை ஏற்படுத்தி கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரியாக தான் வாய்ப்பை என்ன செய்யாதீங்க, தவற விடாதீர்கள். உங்கள் பேரில் எடுக்கும்போது கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒரு இன்சூரன்ஸ் கவரேஜ் ஏஜ் ஆனதுக்கு அப்புறம் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த பிளான் ஒன்னே வந்து உங்களை என்ன செய்யும், ஒரு நல்ல இடத்துல ஸ்டேட்டஸ்ல வைக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பிளான் தான் ஜீவன் உமங். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ இங்க வந்து குணா அப்படின்ற ஒரு பையனுக்கு அவர் அப்பா எடுத்து கொடுக்குறாரு. 15 வயசு அந்த பையனுடைய வயது. சம் இன்சூர்டு மினிமம் 2 லட்சம் நாள மினிமமே போட்டிருக்கேன். மேக்ஸிமம் நீங்க எவ்வளவு போடுறீங்களோ அதுல இருந்து 8% எவ்வளவு வருமோ அதை நீங்க பாத்துக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ப்ரீமியமும் மாறும். ஸோ 85 இயர்ஸ்னா இவனுக்கு 15 வயசுனா 100 இயர்ஸ்ல தான் பாலிசி மெச்சூரிட்டி மாதிரி கொடுப்போம். ஸோ இதுல வந்து மெச்சூரிட்டி எப்போ வாங்குவோம் அப்படின்னா மேபி நியர் the death அல்லது சரண்டர் பண்ணி உங்களால் வாங்க முடிஞ்சா நீங்க வாங்கிக்கலாம். ஸோ ரெண்டே ஆப்ஷன்ஸ் தான். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் இயர் பிரீமியம் இந்த பாலிசிக்காக அவங்க அப்பா வந்து என்ன செய்யறாரு, தன்னுடைய மகனுடைய தேவையை உணர்ந்து அவனுக்கு ரெகுலரா ஒரு இன்கம் வந்து இந்த டயத்துல கிடைச்சா, அவனுடைய பிறந்த நாள் டயத்துல கிடைச்சா அவன் நல்லா இருப்பான் அப்படின்னு நினைச்சு அவர் என்ன செய்யறாரு, போடுறாரு. இதுக்காக ஒரு முதல் வருடம் வந்து 16,447 ரூபா கட்டுறாரு. ரெண்டாவது வருடம் பாத்தீங்க அப்படின்னா 16,093 ரூபா கட்டுறாரு. ஸோ அந்த வருடத்துல இருந்து மீதி இருக்கக்கூடிய 16 வருஷமும் அந்த பிரீமியம் தான் அவர் என்ன செய்யறாரு, கட்டுறாரு. இதுல டேட் பேக்கிங் நீங்க பண்ணணும்னா டேட் பேக்கிங்கும் பண்ணிக்கலாம். ஸோ அதற்கு என்ன செய்யணும், லிட்டில் பிட் சார்ஜஸ் மட்டும் கேட்பாங்க, ரொம்ப இருக்காது. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா டேட் பேக் தான் இதுல முக்கியம். ஏன்னா டேட் என்னைக்கு வேணாலும் இருக்கலாம். உங்கள்கிட்ட பாலிசி பேசக்கூடிய ஏஜென்ட்டுடைய டேட் வந்து என்னைக்கு வேணாலும் இருக்கலாம். நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி என்ன செய்யணும், டேட்டை நீங்க ஃபிக்ஸ் பண்ணணும். உங்களுக்கு எந்த டயத்துல இந்த சர்வைவல் பெனிஃபிட் வேணும். So life long survival benefit after 15 years 16,000 ரூபா ரெகுலரா இன்கம் கிடைக்கும். சம் இன்சூர்டு 2 லட்ச ரூபானால இதே 3 லட்ச ரூபா போட்டிருந்தாரு அப்படின்னா 24,000 ரூபா கிடைக்கும். 4 லட்ச ரூபா போட்டிருந்தாங்கன்னா 32 ரூபா கிடைக்கும். 5 லட்ச ரூபா போட்டிருந்தாங்கன்னா 40 ரூபா கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி 8% சர்வைவல் பெனிஃபிட்.
ஸோ போனஸ் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைனல் அடிஷன் போனஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். Expected maturity amount at the age of 85 பாருங்க எவ்வளோ இருக்குன்னு, 30,12,000 ரூபா போட்டிருக்காங்க. ஸோ that is unexpected அமௌண்ட்டாக இருக்கும். ஆனால் இது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லான ஒரு LIC policy தான் இதில். ஸோ இதில் பார்த்தாங்க உங்களுக்கு புரியும். ஸோ 15வது வயசில் ஆரம்பிக்கிறாரு, 29 வயசு வரையும் பையனுக்காக கட்டுறாரு. அதன் பிறகு பையனுக்கு 30வது வயசுலேருந்து எவ்ரி இயர் வந்து பார்த்தீங்கன்னா 16,000 ரூபா சர்வைவல் பெனிஃபிட் ரிட்டர்ன்ஸ் போட்டிருக்காங்கல்ல, அது வந்து என்ன செய்யும், ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். அதை வந்து ஸ்டாப் பண்ணவே முடியாது. என்னைக்கு டெத்து நடக்குதோ அன்னைக்கு தான் என்ன செய்யப்படும், அந்த கிளைம் அமௌண்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது எந்த அக்கேஷன் நடக்குதோ அதுக்கேற்ற மாதிரி என்ன செய்யணும், அந்த அக்கேஷன் என்ன போனஸ் ஆட் ஆயிருக்கு, என்ன வேல்யூ சம் இன்சூர்டோட எவ்வளவு ஃபைனல் அடிஷன் போனஸ் ஆட் ஆயிருக்கோ அதை நீங்கள் என்ன செய்யலாம், கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு அற்புதமான திட்டத்தை என்ன செய்யலாம், தாராளமாக உங்க குழந்தை செல்வங்களுக்கு நீங்க எடுத்து கொடுக்கலாம். இல்ல உங்களுக்கு நீங்களே எடுத்து அந்த பணத்தை உங்க குழந்தைகளுக்கு ரெகுலரா பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ இப்படி ஒரு திட்டத்தை என்ன செய்யுங்க, முயற்சி பண்ணி எடுக்க முன்வாருங்கள். மேலும் ஏதாவது தகவல் தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்க. யூடியூப் ஆட் டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுத்துருப்பேன். இந்த அற்புதமான வீடியோவையும் இதில் உள்ள தகவலையும் தெரிந்து கொண்டதற்கு நன்றி.